இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது குறிப்பாக முஸ்லீம் ஆ, சமூகத்தில் நீங்கள் பேசுபொருளாக இருந்தீங்க. நீங்கள் அந்த அரசாங்கம் வந்தால் நீங்கள் குறிப்பாக முஸ்லீம் தனியார் சட்டத்தை மாற்றுறதுக்காக வேண்டி ஆ, குரல் கொடுப்பீங்கன்னு சொல்லி, ஆனால் நீங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிற்பாடு பல முஸ்லீம் ஆ, மட்டுமல்லாது முஸ்லீம் அல்லாத பெண்கள் அமைப்புகள் வந்து உங்கள்கிட்ட இந்த முஸ்லீம் ஆ, திருத்த சட்டத்தில் கோரிக்கை மாற்றம் செய்யணும்னு கோரிக்கை கொடுத்தாங்க. அதே நேரத்தில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா உங்களை சந்தித்த டைமில் நீங்கள் சொன்னதாக கேள்விப்பட்டோம். ஆ, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவோட கலந்தாலோசனை இல்லாமல் நாங்கள் இதில் மாற்றம் எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லி. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்போ நீங்கள் இந்த முஸ்லீம் ஆ, விவாக விவாகரத்து சட்டத்தில் எப்படியான திருத்தத்தை மேற்கொள்றதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என்று சொல்ல முடியுமா?
ஓ, நான் அதில் கூற விரும்புகின்ற விடயம், நாங்கள் தனியார் சட்டம் என்றதை, அதாவது எந்த ஒரு அஹ், அதை இந்த நாங்கள் பெயரை குறிப்பிடுவதாக இருந்தால், இது நாங்கள் அந்த அஹ், இந்த ஒரு ம், அம், இந்த முஸ்லிம் மார்க்க சட்டத்தை மாற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க அப்படி என்ற வகையில் நாங்கள் இதுக்கு முன்வர இல்லை. உண்மையாகவே மாணவர்களுடைய கல்வி உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக தான் அந்த கல்வி உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும் என்றதுக்காக வேண்டித்தான் நாங்கள் பேசி பேசிக்கொண்டிருக்கின்றோம். அதே அதே போலவே இந்த நேரத்தில் நான் அஹ், அந்த அனைத்து தரப்புகளும் ஜமியத்துல் உலமா அமைப்புகளோட, அதே போல முஸ்லிம் மகளிர் அஹ், அமைப்புகள் அமை அமைப்புகளோட நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தினோம். நாங்கள் மட்டுமல்ல, கல்வி அமைச்சு, சுகாதார அமைச்சு, அமைச்சு, அதாவது எங்களுடைய தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு, அஹ், சட்டம், அஹ், நீதித்துறை, அஹ், தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்களுடனும் இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். அஹ், ஆகவே ஒட்டுமொத்தமாக எடுக்கப்படுகின்ற ஒரு தீர்மானமே தவிர சிறுவர் மகளிர் அமைச்சின் ஊடாக அவ்வாறான சட்ட மூலங்களை பற்றி தீர்மானங்கள் எடுக்க முடியாது. அதை நான் உறுதியாக சொல்ல வேண்டும். எங்களுக்கு எங்களுடைய சிறுவர்களை பற்றி, சிறுவர்களுடைய கல்வி உரிமைகளை பற்றி மாத்திரம்தான் நாங்கள் சொல்லலாம். சட்ட நடவடிக்கைகள் எங்கள் அவச எங்கள் அமைச்சின் ஊடாக எடுக்கப்பட முடியாது, எடுக்கப்பட மாட்டாது. அஹ், ஆகவே அந்த சமுதாயங்களுக்கு இடையில நாங்கள் நாங்கள் முக்கியமாக எதிர்பார்க்கின்றது அனைத்து தர அனைத்து இனங்களுக்கு இடையிலையும் இந்த சிறுவர்களுடைய கல்வி உரிமையை அஹ், உறுதிப்படுத்த வேண்டும் என்றதுக்காகத்தான் நாங்கள் அந்த அஹ், பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றோம். அஹ், பல தரப்புகள் எங்களுக்கு எதிர்ப்பு எதிர்கருத்துகள் தெரிவித்த போதிலும் அதற்கு நாங்கள் பதிலளிக்க தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் என்ன செய்கின்றோம், அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கூறிய வகை அஹ், மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமை, நாங்கள் அனைத்து சமுதாயத்துகளுமான உரிமை, முக்கியமாக சிறுவர்களுடைய பாதுகாப்பு, கல்வி உறுதிப்படுத்துதல் போன்ற எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய கொள் கொள்கை திட்டத்தின் ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் செயல்பட வருகின்றோம் என்றதை நான் கூறுகின்றேன்.